Hello friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதத்தோட ஃபஸ்ட்டு தேதி. ஸோ ஆண்டவன்ட்ட வேண்டிக்குவோம், இந்த மாதம் ஃபுல்லாக நல்ல ரிசல்ட்டே அடிக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்குவோம். நம்ம பார்க்க போகிறது Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். காருண்யா ப்ளஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஎன் ஐநூற்றி முப்பத்தி மூணாவது குழுக்கள் நண்பர்களே. நம்ம இந்த குழுக்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதத்தோட கடைசி நாள் நல்ல ஜாக்பாட் பம்பர் ப்ரைஸ் என்ன அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது ஐநூற்றி இருபத்தி நாலுங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க. இதில் நம்ம முன்னாடி என்ன கெஸ்ட் கொடுத்துருக்கோங்கிறத நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் இந்த வேலையை செஞ்சிருங்க நண்பர்களே, மறக்கவே வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன கெஸ்ஸிங் கொடுத்துருக்கோங்கிறத உள்ள பார்த்துட்டு வரலாம் ஒரு கிளான்ஸ். மான்சூன் பம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்ன நம்பர் கொடுத்துருக்கோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் கொடுத்துருக்க நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி நாலு இருக்குது. இங்கே ஐநூற்றி இருபத்தி நாலு தான் அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த நம்பருக்குள்ளே பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் ஆயிருக்கு. பியும் சியும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. ஏ போர்டுக்கு வர வேண்டிய அஞ்சு எடுத்து நம்ம சி போர்டில் வச்சுருக்கிறோம். இருந்தாலும் பியும் சியும் வந்து பார்த்தீங்கன்னா பிசி வின் ப்ரோ நல்ல அருமையான வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிக்சிங் நம்பர்ஸில் என்னென்ன கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிக்சிங் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினாலு நாலு வந்து பார்த்தீங்கன்னா சியில் எல்லா இடத்துலையுமே நாலு யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா பிக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கேயும் பிக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் மட்டும்தான் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு பட் நானூற்றி இருபத்தி அஞ்சு பாக்ஸ் நம்பராக இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் பாசிபிலிட்டிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு வின் பண்ணி கொடுத்துருக்குறோம் அழகாக. ஸோ இதுவும் வந்து சூப்பரான வின்னிங் தான். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பவர் நம்பரில் பவர் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு பவரே அடிச்சிருக்காங்க. இரநூத்தி இருபத்தி நாலு பிசி வந்து அழகாக பாஸு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இங்கே ஐநூற்றி இருபத்தி நாலுக்கு பதிலாக இரநூத்தி இருபத்தி நாலு கொடுத்துருக்கோம். இருபத்தி நாலு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. சூப்பரான அருமையான ஒரு கெஸிங் தான். அதே மாதிரி ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கொடுத்துருக்கோம். நல்லாவே பாஸ் ஆயிருக்கு. ஸோ இது உங்களுக்கே தெரியும் நல்லா பாஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்ஸும் நமக்கு பெரிய ஆதரவாக இருக்குங்கிற சொல்லிட்டு இன்றைக்கி நல்ல ஒரு கெஸ்ட் தான் கொடுத்துருக்குறோம். அடுத்தது ஒரு நல்ல ஒரு வீடியோ, நல்ல ஒரு கெஸ்ட் கொடுக்கலாங்கிற நம்பிக்கையோட காரண்யா ப்ளஸ்க்குள்ளே போகலாம் வாங்க. ஒன்றாந்தேதி இந்த மாதம் ஃபுல்லாகவே நமக்கு ப்ரைஸ் நம்பராக இருக்கட்டும்ங்கிற ஒரு நம்பிக்கையோட போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட்ஸ், அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பெஸ்ட் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்க நண்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமிர்தராஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி பூஜ்ஜியம் ஒன்று ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஏழும் எட்டோட டாமினேஷன் கொடுத்துருக்கார். நல்ல ஒரு கெஸ்ஸிங் கொடுத்துருக்கார், சூப்பர். குணாம்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே சூப்பர். குணாம்சியும் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினஞ்சு நானூற்றி எண்பத்தி நாலு ஆல் போர்டில் நாலும் அஞ்சும் கொடுத்துருக்கார், ரெண்டுமே பாஸ் ஆயிருக்கு. சூப்பர் குணாம்சி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹேமா பெரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஏழு அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு அறுபத்தொம்போது அறுபத்தஞ்சு வரையும் கொடுத்துருக்காங்க. சூப்பர், நல்ல கெஸிங் தான். பரமசிவன் வந்து பார்த்தீங்கன்னாக்க அஞ்சும் நாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் கெஸிங் கொடுத்துருக்கார். அதே மாதிரி பவர் சரவணன் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏசியில் தொண்ணூற்றி ரெண்டு கொடுத்துருக்காங்க. விமல்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. ராஜகுரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் தொண்ணூற்றி ரெண்டு. சையது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ரெண்டும் நாலும் கொடுத்துருக்கார். அஞ்சு கொடுத்துருந்தாருன்னா சூப்பர் பாஸாக இருந்திருக்கும். மூணு நம்பருமே பாஸ் ஆகியிருந்திருக்கும். ரெண்டு நம்பர் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார் சையத், சூப்பர். சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவரும் அஞ்சு நாலும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். அப்துல் கரீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் அஞ்சு கொடுத்துருக்கார், பாஸ் ஆகிருக்கு. நூற்றி முப்பத்தொன்று நானூற்றி இருபத்தி ஏழுலாம் கொடுத்துருக்காங்க. சூப்பர், நல்ல ஒரு கெஸிங் தான். சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஐம்பது கொடுத்துருக்காரு, அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. முருகன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்பது மூணு கொடுத்துருக்காங்க. எஸ் துரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்று பாக்ஸ் போட சொல்லி கொடுத்துருக்கார். தரணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் ஆறு ரெண்டு மூணு ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. ஸ்ரீனிவாசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்என் கொடுத்துருக்கார். நான் வந்து கேட்ட இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா எஸ்என் கொடுத்துருக்கார். Thanks Srinivasan. கண்டிப்பாக மாற்றலாம், சின்ன சின்ன மாடுலேஷன் கண்டிப்பாக இருக்கும், தேவையில்லைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கீங்க, ஒன்றும் பரவாயில்ல, ஓகே, thanks thanks friend. Vijayakumar வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் இருபத்தி ஒன்று. கங்கா துரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஐ ஐம்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது கொடுத்துருக்காங்க ஃபோர் டிஜிட்க்கு. டி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி எட்டு அறுநூற்றி முப்பத்தெட்டு ரிவர்ஸில் கொடுத்துருக்காங்க, சூப்பர். தனசன் தசந்தன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நைன் டபுள் த்ரீ கொடுத்துருக்கார். செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ரெண்டு கொடுத்துருக்கார். ரெண்டு எட்டு ஒன்பது வந்து வரும்னு சொல்லியிருந்தாங்க, ரெண்டு பாஸ் ஆகிருக்கு, சூப்பர். குப்புசாமி வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று அழகாக பா நாலு பாஸ் ஆகிருக்கு. அதேமாதிரி கோபிநாத் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ சூப்பர், உண்மையாலுமே நானூற்றி இருபத்தஞ்சி கொடுத்துருந்தாருனாக்கா சூப்பருக்கு தான் இருந்திருக்கும். அது பாக்ஸாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வின்னிங் சான்சஸ் தான். சூப்பர், நல்ல ஒரு கெஸ் தான், பிசி வின் பண்ணி கொடுத்துருக்கிறீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாகராஜா வந்து பார்த்தீங்கன்னா டூ டபுள் சிக்ஸ் ஒன். மைதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்க four five eight four double five கொடுத்துருக்காங்க. ஃபோர் ஃபைவ் அழகாக பாஸ் ஆகிருக்கு. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னாக்க four eight five three six double zero nine கொடுத்துருக்கார். சூப்பர் கெஸிங், நல்ல ஒரு இதுதான் கெஸிங் தான். பூவரசன் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ரெண்டு கொடுத்துருக்காங்க. தன்வீர் தன்வீர் அகமது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கார், ரெண்டு பாஸ் ஆகிருக்கு. சுல்தான் அகமது வந்து பார்த்தீங்கன்னாக்க முந்நூற்றி பதிமூணு முந்நூற்றி பதினேழு இருபத்தி மூணு பதினேழுங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. சூப்பர் கெஸிங் தான். ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நா அறுநூற்றி நாற்பத்தஞ்சு நாலும் அஞ்சும் பாஸ் ஆகிருக்கு. சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் நா பூஜ்ஜியம் எட்டு நாற்பத்தி ரெண்டு ரெண்டும் நாலும் பாஸ்.
ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பன்னெண்டு அறுபத்தஞ்சு, இதில் பன்னெண்டு அறுபத்தஞ்சு நூற்றி அறுபத்தஞ்சு கொடுத்துருக்காங்க, அஞ்சு பாஸ் ஆகிருக்கு. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தெட்டு தொண்ணூற்றி நாலு, நாலு இதில் பாஸ் ஆகிருக்கு. சக்திவேல் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஒன்று, சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது அஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் கொடுத்துருக்காங்க. பிரபு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு பதினாறுங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. எஸ்கே ஷாம் சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னாக்க தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, சூப்பருங்க. அவரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி டேரெக்டாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். சூப்பர், நல்ல அருமையான பாசிங் தான். அதே மாதிரி மேகலா சீனு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டாக இருந்து அது பாக்ஸாக இருந்திருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான் இருந்தாலும் ஏபி ஏசியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அழகாக வின் பண்ணி கொடுத்துருக்கார். Thanks friends, thanks for your comments, thanks for your support. உண்மையிலுமே சூப்பராக நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க, உண்மையிலுமே சூப்பர். இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். கமெண்ட்ஸ் வந்துன்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி பாதையை நோக்கி போயிட்டே இருக்கும்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. கண்டிப்பாக உங்களோட ஆதரவு நமக்கு முக்கியம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவு கொடுங்க நண்பர்களே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காருண்யா ப்ளஸில் கேஎன் ஐநூற்றி முப்பத்தி மூணாவது குழுக்கள். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டபுள்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேதி ஒன்றாவது மாதம் எட்டாவது வருஷம், சாரி எட்டாவது மாதம் ஒன்றாவது தேதி, வருஷத்தோட கூட்டுத்தொகை எட்டு நூற்றி எண்பத்தி எட்டு. இந்த இது கணக்கில் இருக்கட்டுங்க. இது கணக்கில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இது ஒரு சான்சஸ் இருக்குது. ஜீரோவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணக்கில் வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி ஏபிபிசி ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு அஞ்சு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்த ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி நாலு வந்ததுங்க. மறுபடியும் தொள்ளாயிரத்தி நாலு அடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்று அடிச்சிருக்காங்க. மறுபடியும் எட்நூற்றி ஒன்று வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குமா? இருக்கவே இருக்காது அப்படிங்கலாம் கெஸ் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக மறுபடியும் எட்நூற்றி ஒன்று வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இல்லை எட்நூற்றி ரெண்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக கவனமாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பி போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மூணு பூஜ்ஜியமும் இருக்குது. அப்போ எட்டும் பூஜ்ஜியமும் கரெக்டாக டாமினேஷன் ஆகி வந்துட்டு இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒன்பது நாலு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இன்றைக்கி வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் ஆறும் பவர் நம்பராக வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டையும் ஆறையும் வந்து ஒரு கணக்கில் வச்சு காம்பினேஷன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கனெக்ஷன் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எதுலேயுமே இல்லாத நம்பர் சி நம்பர், அது ஒன்று ஏழும் நமக்கு கால்குலேஷனில் வருது. இந்த ஒன்று ஏன் இல்லை இல்லாமல் இருக்குன்னா ஒன்றுக்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதே மாதிரி செவனுக்கு இம்பார்ட்டன்ட் இருக்குது. ஒன்று வந்துன்னா நைன் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ நூற்றி ஒன்பது, அது எட்நூற்றி ஒன்பது இல்லை அப்படின்னா தொள்ளாயிரத்தி எட்டு இந்த மாதிரி வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி அமையலாம். ஸோ இதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருத்தில் வச்சுக்கலாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டிஜிட், அதாவது ஏபிசி நம்பர்ஸை வந்து மிக்சிங் பண்ணி பார்ப்போம். என்னென்ன நம்பர்ஸ் மிக்சிங் பண்ணலாம், எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம்.
A B C numbers three digit mixing. Three digit மிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட கால்குலேஷன் படி கிடச்சது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது, ஐநூற்றி நாலு, முந்நூற்றி ரெண்டு, எழுநூற்றி அறுபத்தி எட்டு, நானூற்றி இருபத்தஞ்சி, எட்நூற்றி ஒன்று. மறுபடியும் நான் கொடுத்துருக்கேன். எட்நூற்றி ரெண்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது, எட்நூற்றி ஒன்பது வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சின்ன சின்ன மாடுலேஷன், சின்ன சின்ன கம்யூனிகேஷன் பண்ணிக்கோங்க. எட்நூற்றி ரெண்டு, எட்நூற்றி ஒன்பது வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு, நூற்றி அறுபத்தி ஏழு, இரநூத்தி நாற்பத்தி எட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த நம்பருக்குள்ளே உங்கள் இந்த கணக்கு வழக்குள்ளே உங்கள் நம்பர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். இல்லைனாலும் உங்களுக்கு வர நம்பர், உங்கள் கணக்கில் வர நம்பரை கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கிற நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் நம்பர்னு சொல்கிற நம்பர்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி பாக்ஸு பாக்ஸ் ஆஃபீஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பர் பாக்ஸாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு சான்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால பாக்ஸாக யூஸ் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கொடுக்குறேன். இரநூத்தி நாற்பத்தி எட்டுங்கிற நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பராக கொடுக்குறேன். ஸோ அதனால் இந்த நம்பரை கொஞ்சம் கருத்தில் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். ஏபிபிசி ஏசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நமக்கு கிட்டத்தட்ட இந்த நம்பர் நமக்கு அமைஞ்சிருக்கு. என்ன நம்பர்னா தொண்ணூற்றி நாலு ஐம்பது எண்பத்தி மூணு அறுபத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு பதினாறு நாற்பத்தஞ்சு பூஜ்ஜியம் ரெண்டு இருபத்தஞ்சு எண்பதுங்கிற நம்பருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்க நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ண வேண்டிய நம்பர்ஸ் தான். அஞ்சோட டாமினேஷன் வர நம்பர், அடுத்து பூஜ்ஜியத்தோட டாமினேஷன் வர நம்பர். ஸோ இந்த நம்பருக்குள்ளே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மெயின் ஃபோக்கஸாக இந்த நம்பர் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கால்குலேஷன் இருக்குது. உங்களோட கால்குலேஷன் என்னங்கிறத என்னோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. அடுத்தும் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர்ஸும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போது கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதே மாதிரி எட்டோட காம்பினேஷன், ஒன்னோட காம்பினேஷன், எட்டோட காம்பினேஷன் சான்சஸ் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்மளோட மிக்சிங் காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன மாடுலேஷன் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன் வந்தால் ஃபைவோ பூஜ்ஜியம் சாரி பூஜ்ஜியம் வந்துன்னா ஃபைவ் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் பூஜ்ஜியத்துக்கு அப்புறம் மூணு நாள் கண்டினியூவஸாக பூஜ்ஜியம் அடிச்சுட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் வர்றதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அப்படின்னால தான் பி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இந்த நம்பர் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இந்த நம்பரை எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைனாக்கா விட்டுருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பருக்கு உண்மையாலுமே பவர் இருக்குது. டெய்லியுமே பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லாட்டி ரெண்டு நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியும் பாஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் பவர் நம்பரை பவர் நம்பரில் கொடுக்குற நம்பரில் இன்னும் ஒரு நம்பர் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக சான்சஸ் பண்ணலாம்.
ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பவர் நம்பர் எயிட் பூஜ்ஜியம் ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு பூஜ்ஜியம் ரெண்டு கொடுத்துருக்கேன். அதனால் எட்நூற்றி இருபதுங்கிற நம்பர் அப்படியே நான் வச்சுட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி எட்டு, இங்கே வந்து நான் முன்னாடி கொடுத்துருக்கேன் இரநூத்தி நாற்பத்தெட்டு, இங்கே நானூற்றி இருபத்தி எட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது மட்டும் இல்லாமல் பூஜ்ஜியம் இருபத்தி ஆறு பூஜ்ஜியம் வச்சு ஸ்டார்ட் ஆகிற நம்பராக இருந்ததுன்னா பூஜ்ஜியம் கூட கனெக்ட் ஆகி வர நம்பர், ரெண்டும் ஆறும் கனெக்ட் ஆகி வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் என்னோட பவர் நம்பர், உங்களோட பவர் நம்பர் என்னன்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் எட்டும் பூஜ்ஜியம் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் எட்டும் பூஜ்ஜியம் ஆல் போர்டு கொடுத்துட்ருக்கேன் நண்பர்களே. உங்களுக்கு தெரிஞ்ச ஆல் போர்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ். இதில் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க கேலண்டர் கேஸ். கேலண்டர் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்க தேதி ஒன்றாவது ஒன்றாம் தேதி எட்டாவது மாதம் வருஷத்தோட கூட்டுத்தொகை எட்டு ஒன்று எட்டு எட்டு. ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பராக நான் கொடுக்குறேன். என்னோடய கருத்தில், உங்களோட கருத்தில் என்னென்னு பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஜீரோ, அப்போ டபுள்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க டபுள்ஸ் நம்பர்ஸ் பூஜ்ஜியமும் எட்டும் டபுள்ஸ் நம்பரில் நான் இன்றைக்கி ஆப்ஷனாக கொடுக்குறேன் மறுபடியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ரெண்டு நம்பர் இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். இது மட்டும் இல்லைன்னா இதுவும் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் தான். ரிவர்ஸில் அடித்தாக்க நூற்றி இருபத்தி எட்டாவும் அடிக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தெட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு இரநூத்தி எண்பத்தி ஒன்று கேலண்டர் கெஸ் படி வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ரொம்பவே thanks. Thanks for வாட்சிங் the video. இந்நாள் போனாலும் இனி வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.